அனைவருக்கும் வணக்கம். இணையவழி கல்வி வானொலி www.kalviradio.com இல் புத்தக தேனீகள் நிகழ்ச்சியில் என் அனுபவத்தை பகிர்வதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். என் பெயர் அனிஸ் ஃபாத்திமா. பெற்றோர். என் குழந்தையின் பெயர் AR Syed Imran, 5ஆம் வகுப்பு மற்றும் AR Murshida Banu, 3ஆம் வகுப்பு, நகராட்சி தொடக்கப்பள்ளி, தீவுத்தெரு, காயல்பட்டினம், திருச்செந்தூர் வட்டம், தூத்துக்குடி மாவட்டத்தில் படிக்கிறார்கள். என் குழந்தைகள் அரசு பள்ளியில் படிக்கிறார்கள் என்பதற்கு நான் பெருமிதம் கொள்கிறேன். நான் ஒரு பெற்றோராக புத்தக தேனி நிகழ்ச்சியில் கலந்து கொண்டேன். என் குழந்தைகளை மாலை நேரத்தில் தான் வழிகாட்டுவேன். எல்லாமே தன்னார்வமாக தான் செய்தேன். நான் தலைமை ஆசிரியரிடம் புத்தக தேனீகள் நிகழ்ச்சியை பற்றி பகிர்ந்தேன். அதற்கு தலைமை ஆசிரியர் ராமலட்சுமி அவர்கள் எனக்கு புத்தகங்களை தந்தார்கள். ஒரு பெற்றோராக இம்முயற்சி செய்கிறார்கள் என்று பாராட்டினார்கள். பள்ளியில் இருந்து வாசிப்பு இயக்கம் வழங்கிய புத்தகத்தை என்னிடம் தந்தார்கள். என் பையனை சையத் இம்ரான் 5ஆம் வகுப்பு மாணவர்களை 50 புத்தகத்தை வாசித்து திறனாய்வு செய்து தந்தான். தினமும் பள்ளி பாடத்தை முடித்துவிட்டு 8 மணிக்கு மேல் புத்தகத்தை எடுத்து வாசிப்பான். பிறகு அந்த புத்தகத்தை திறனாய்வு செய்து எழுதுவான். கல்வி வானொலி வழங்கிய PDFஐ பிரிண்ட் எடுத்தேன். அதில் எழுதினான். தினமும் ஒரு புத்தகம் என 50 புத்தகத்தை வாசித்து முடித்தான். அவனாகவே ஃபோனில் MP3 ரெக்கார்டில் ரெக்கார்ட் செய்து ரீடம் செய்து தருவான். எனக்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தது. இதில் நடுவில் சூப்பர் ஸ்டார் ப்ரோக்ராமும் வரும். அதற்கும் ஆடியோ பதிவு செய்து தருவான். இதற்கு இணையவழி கல்வி வானொலி தான் காரணம். மற்றும் என் மகள் முர்ஷிதா பானு 3ஆம் வகுப்பு அவர்களுக்கு வழங்கிய 50 திருக்குறள், 50 விடுகதை, 50 பழமொழி, ஔவையாரின் ஆத்திச்சூடி, பாரதியாரின் ஆத்திச்சூடி, ஔவையாரின் கொன்றை வேந்தன், பாரதிதாசனின் இளையர் ஆத்திச்சூடி, புதிய ஆத்திச்சூடி என பல தலைப்புகள் தந்தார்கள். அதனை PDFையும் குரூப்பில் பகிர்ந்தார்கள். என் மகள் ஃபோனில் இருந்து எழுதி பின்னரே ஆடியோ ரெக்கார்ட் செய்வாள். தினமும் ஒரு ஆடியோ என 55 ஆடியோவை செய்து முடித்தாள். வாசிப்பு இயக்க புத்தகத்தையும் வாசித்தாள். 10 புத்தகத்தை வாசித்தாள். ஆடியோக்களை கூகுள் டிரைவில் பதிவு செய்ய சொன்னார்கள். அதை குரூப்பில் பகிர்ந்தார்கள். அதை வழிகாட்டின்படி நான் கூகுள் டிரைவில் பதிவு செய்தேன். நான் ஒரு பெற்றோராக இவ்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டேன்.
பெற்றோர்களுக்கு என தனி யூனிக் ஐடி மாவட்ட வாரியாகவும் மாணவர்களுக்கு தனி யூனிக் ஐடி வழங்கினார்கள். இவர்களுக்கு certificate, frame lamination, QR code என பல பரிசுகளையும் கொடுத்தார்கள். இவர்களை பார்த்து சக மாணவர்களும் ஆசை வந்தது என்று தலைமை ஆசிரியர் என்னிடம் சொன்னார்கள். நாங்களும் பங்கு பெறுவோம் என்று முன் வந்தார்கள். இதற்கு காரணமான இணையவழி கல்வி வானொலி மற்றும் கல்வி கண் திறந்த காமராஜர் அறக்கட்டளைக்கும் நன்றி. அனைவருக்கும் வணக்கம். இணையவழி கல்வி வானொலி www.kalviradio.com இல் புத்தக தேனீகள் நிகழ்ச்சியில் என் அனுபவத்தை பகிர்வதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். என் பெயர் அனிஸ் ஃபாத்திமா. பெற்றோர். என் குழந்தையின் பெயர் AR Syed Imran, 5ஆம் வகுப்பு மற்றும் AR Murshida Banu, 3ஆம் வகுப்பு, நகராட்சி தொடக்கப்பள்ளி, தீவுத்தெரு, காயல்பட்டினம், திருச்செந்தூர் வட்டம், தூத்துக்குடி மாவட்டத்தில் படிக்கிறார்கள். என் குழந்தைகள் அரசு பள்ளியில் படிக்கிறார்கள் என்பதற்கு நான் பெருமிதம் கொள்கிறேன். நான் ஒரு பெற்றோராக புத்தக தேனி நிகழ்ச்சியில் கலந்து கொண்டேன். என் குழந்தைகளை மாலை நேரத்தில் தான் வழிகாட்டுவேன். எல்லாமே தன்னார்வமாக தான் செய்தேன். நான் தலைமை ஆசிரியரிடம் புத்தக தேனீகள் நிகழ்ச்சியை பற்றி பகிர்ந்தேன். அதற்கு தலைமை ஆசிரியர் ராமலட்சுமி அவர்கள் எனக்கு புத்தகங்களை தந்தார்கள். ஒரு பெற்றோராக இம்முயற்சி செய்கிறார்கள் என்று பாராட்டினார்கள். பள்ளியில் இருந்து வாசிப்பு இயக்கம் வழங்கிய புத்தகத்தை என்னிடம் தந்தார்கள். என் பையனை சையத் இம்ரான் 5ஆம் வகுப்பு மாணவர்களை 50 புத்தகத்தை வாசித்து திறனாய்வு செய்து.